ஒரு ஆண்டி கையில் குழந்தையோட நிற்பாங்க அப்போ என்ன தெரியுமா நடக்கும் கார் திடீர்னு ஏதாச்சும் கிராஸ் பண்ணுச்சுன்னு வையன் அந்த குழந்தை குவான் குவான் குவான்னு கத்திக்கிட்டே இருக்குமா அந்த காரு கிட்ட வர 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 ஆண்டி திடீர்னு வந்து கார் நிறுத்துவாங்க காரு திடீர்னு பிரேக்க போடுமா என் வீடு கீழே தான் இருக்கு கொஞ்சம் லிஃப்ட் தரீங்களா அப்படின்னு கேட்பாங்க கார்ல ஏறி உட்காருவாங்க ஃபர்ஸ்ட் அப்படியே நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க போக போக பேசவே மாட்டாங்க கம்மி ஆக்கிட்டே இருக்கும் என்ன ஆச்சுன்னு திரும்பி பார்த்தா அவங்க கையில இருக்கிற அந்த குழந்தையனாலாம் சாப்பிட்டுட்டு அந்த முடி முடியலனால அப்படி விரிச்சு கேட்டு ஃபுல்லாக ரத்தமாக ஆஹும் ஆஹும் சாப்பிடுவாங்க டிரைவர் பார்த்தது அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வையன் இப்படி பார்த்து ஆ

சாமி கதை சொன்னா சாமி வந்து பக்கத்துல உட்காந்துக்குமா ஆ ஏஞ்சல் கதை சொன்னா ஏஞ்சல் வந்து உந்துக்குமா ஸ்பைடர் மேடர் வந்து உட்காந்துக்குமா அப்ப பே கதை சொன்ன மட்டும் பேய் வந்து உட்காந்துக்குமா இதுக்கெல்லாம் பயப்படுறீங்க என் பசங்க எல்லாம் வெளில சொல்லாதீங்க எனக்கு ஒரே கேடா இருக்கு நான் அவ்வளவு தைரியம் சாப்பிட்டு தெரியுமா